வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ஆதிசங்கரர் அருளிய ஆத்மபோதம். இதில் 64 ஸ்லோகங்கள் உள்ளன. இந்த வடமொழி ஸ்லோகங்களை நாம் தமிழில் பார்க்கலாம். பல சமயங்கள் தானும் குழம்பி நாட்டை குழப்பிக் கொண்டிருந்த காலத்தில் நமது ஆதிசங்கரர் சிவனின் அவதாரமாக இந்து மதத்தை தூய்மைப்படுத்த அவதரித்தார். இவர் எவ்வளவோ நூல்கள் செய்துள்ளார். அவற்றுள் ஆத்மபோதமும் ஒன்று. இன்று விஞ்ஞானம் எவ்வளவோ வசதி வாய்ப்புகளை கொடுத்துள்ளது. ஆனால் நிம்மதி மட்டும் அது கொடுப்பதாக இல்லை. அதற்கு ஆன்மீகம்தான் தேவையாக உள்ளது. இதனை ஆத்மபோதம் தெளிவாக்குகின்றது என்பதே உண்மை. நூல்களை பொதுவாக இரண்டாக பிரிப்பார்கள். ஒரு வகையை சாஸ்திரங்கள் என்றும் இன்னொரு வகையை பிரக்ரிய கிரந்தங்கள் என்றும் சொல்வார்கள். சாஸ்திரங்கள் ஆழ்ந்த கருத்துள்ளவைகளா இருக்கும். பிரக்ரிய கிரந்தங்கள் என்பவை சாஸ்திரங்களுக்கு உதவியாக எழுதப்படும் நூல்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த ஆத்மபோதம் என்பதும் பிரக்ரிய கிரந்தங்கள் வகையைச் சேர்ந்தது என்பார்கள். சரி, இனி ஒவ்வொரு ஸ்லோகங்களாக தமிழ் அர்த்தத்துடன் பார்க்கலாம். நூல் யாருக்காக எழுதப்படுகின்றது, அதனால் என்ன பயன், இதனை எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றி முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறார் சங்கரர். தபம். தவம் என்றால் உடலை அடக்கி காட்டுக்குள் செல்லுதல் மட்டுமல்ல, சம்சாரத்தில் ஸ்ரத்தையுடன் மனதை அடக்கி ஒன்றுபட்டு இருத்தலையும் குறிக்கும். இந்நூலையும் இவ்வாறே பயிலல் வேண்டும். கீழ்காணும் குணங்களை பெறவும் முயற்சி செய்ய வேண்டும் என்கிறார். ஷீனம், அமைதி பெறுதல் பற்றி இது பேசுகின்றது. பாபம், கெட்ட எண்ணங்களை விடுதல், கெட்டவையே பாவமாகும். முமும்ஷு, நம் குறைபாடுகளை நீக்குதல் பற்றி பேசுகின்றது. இவர்கள்தான் இந்த குணங்களை அடைந்தவர்கள்தான் இந்த நூலை படிக்க வேண்டும் என்றாலும் ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களுக்கு இந்த நிலைகள் வந்துவிடுவதும் கண்கூடாக நாம் காணலாம். சரி, முதல் ஸ்லோகத்தின் பாடலின் அர்த்தத்தை பார்ப்போமா? புலன்களை அடக்கி மனதின் கெட்ட போக்கை தடுத்து அதனால் அமைதியும் பற்றற்ற தன்மையும் கைவரப்பெற்ற மோட்ச விரும்பிகளுக்கு இந்த ஆத்மபோத நூல் எழுதப்பட்டுள்ளதாக சொல்கிறார் ஆதிசங்கரர்.
இனி ஸ்லோகம் 2. இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில் நூலின் சுருக்கம் வருகின்றது. இப்படி தருவதுதான் நம் சாஸ்திரங்களின் பழக்கம். சரி, ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்பது நம் உண்மை, அதை மீண்டும் கண்டு கொள்வதாகும். இந்த உண்மை நம் உள்ளத்தில் உள்ளது. ஆனால் இதனை பந்தபாசம், அகங்காரம் முதலிய திரைகள் மறைத்திருப்பதால் நமக்கு தெரிவதில்லை. இவற்றை நீக்கினால் உண்மை வெளிப்பட்டு ஞானம் பிறக்கின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை பார்க்கலாம். ஒருவனுக்கு நல்ல தூக்கம், விழிப்பு, ஆழ்ந்த தூக்கம், கனவு என்பார்களே, அதுபோல ஆழ்ந்த உறக்கத்தில் கனவு வந்துவிட்டது. என்ன மாதிரி கனவு? இவன் ஒருவனை கொலை செய்கின்றது போலவும் போலீஸ் இவனை துரத்துவது போலவும் தன் தந்தையிடம் வந்து நல்ல வக்கீலை வைத்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறுவதாகவும் கனவு வந்துவிட்டது. இவன் தூக்குக்குத்தான் போவானா? இதிலிருந்து எப்படி இவன் விடுதலை அடைவான்? வக்கீல் வேண்டுமா? ஒன்றும் வேண்டாம், இவன் விழித்தால் போதும், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இது போலத்தான் ஞானம் அடைவதும். இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போமா? ஒருவன் எவ்வளவு காய்கறிகளை வேண்டுமானாலும் அறிந்து பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வைத்தாலும் அதனை பற்ற வைத்து காய்களை வேக வைக்காத வரை அவனுக்கு சமைத்த காய்கள் கிடைக்காது. அதுபோல் ஒருவன் எவ்வளவு படித்திருந்தாலும் ஞானம் வராவிட்டால் பிரயோஜனமில்லை. ஞானத்தால் தான் அவனுக்கு மோட்சம் கிடைக்குமே தவிர வேறு எதனாலும் அல்ல என்பதே உண்மை. தானம், தவம், கீர்த்தனம், பஜனம் இவற்றால் ஞானமடைவது வெகு சுலபம். வெடிமருந்து வெடிக்க வெறும் எரியாத தீக்குச்சி பயன்படாது. அதுபோலத்தான் ஞானமும். நெருப்பு இருந்துவிட்டால் போதும். அதுபோல் ஞானம் என்கிற ஆத்ம போதம் ஒருவனை முக்திக்கு உய்த்துவிடும். சம்சார உலகம் விடுபட்டுவிடும். சரி, இந்த பாடலின் பொருள்தான் என்ன? ஆத்மபோதமே மோட்சம் கிடைக்க முக்கிய சாதகம். போதம் என்றால் ஞானம் என்று பொருள். நெருப்பு போல ஞானம் இருந்தால் உய்வடையலாம் என்கிறார் ஆதிசங்கரர். அதாவது ஆத்மபோதம் என்பது ஆத்ம ஞானம் என்று இங்கு பொருள் தருகின்றது.
அடுத்து மூன்றாவது ஸ்லோகம். ஞான நிலைதான் செயலற்ற நிலை. மற்ற எந்த சாதனத்திலும் செய்கைகள் இருக்கின்றன. அவை ஆசைகளால் தூண்டப்பட்டவையே ஆகும். ஒருவன் வேலை கிடைத்தால் போதும் என்று நினைக்கிறான். வேலை கிடைத்து விடுகின்றது. ஆசைகள் விடுமா என்ன? பெருகுகின்றது. வாகனம், ஏசி, வீடு என்று தொடர்ந்து செல்கின்றன ஆசைகள். ஆசைகளே அவித்தையின் சாயல்கள் என்றால் தவறில்லை. அவித்தை அதாவது மாயை, அதாவது அறியாமை என்று கூட சொல்லலாம். வித்தை என்பது ஞானம்தான். ஞானம்தான் அவித்தையை நீக்க முடியும். ஒரு உதாரணம் பார்ப்போமா? ஓர் அறையினுள் இருட்டு உள்ளது. அதை பெருக்கியோ துடைத்தோ அகற்ற முடியுமா? விளக்கு கொண்டு வந்தால் போதும், இருட்டு ஓடிவிடும் அல்லவா? அதுபோலத்தான் ஞானம் வந்தால் போதும், அவித்தை ஓடிவிடும். இருளை நீக்க ஒளி வேண்டுவது எப்படி உள்ளது? இருளுக்கு எதிரியான ஒளியை ஏற்றினால் போதும் என்பதாக உள்ளது. இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்ப்போமா? எந்த செயல்களும் அவித்தைக்கு எதிரியல்ல. ஆகவே அவை அவித்தையை தீர்க்காது. வித்தை அல்லது ஞானம்தான் ஒளி எவ்வாறு இருளை நீக்குகின்றதோ அவ்வாறு அவித்தை எனும் அறியாமையை நீக்குகின்றது என்று இந்த பாடலை முடிக்கின்றார் சங்கரர். பகவத்கீதையிலும் கிருஷ்ணர் இதனைத்தான் கூறுகின்றார். ஞானம் அடைந்தவன் விழித்து கொண்டவன், ஞானம் அடையாதவன் தூங்குகின்றவன் என்று சொல்கின்றார். அடுத்து ஸ்லோகம் 4. நம்முள் இருக்கும் அழியாத பொருள் ஆத்மா. அது தாங்கி நிற்கும் இந்த உடல், மனம், புத்திதான் அழியும். ஆத்மா அழியாது. ஆத்மா அழியாத பொருள் மட்டுமல்ல, அது எங்கும் உள்ள ஒன்று. கங்கை நீரை புட்டிகளில் அடைத்தால் அந்தந்த புட்டிகளின் உருவத்தை அந்த நீர் எடுத்து கொண்டு விடுவது போல ஆத்மா என்கிற இந்த அகண்டமான பொருளும் தான் இருக்கும் உடம்புக்கு ஏற்றவாறு மாறி அமைகின்றது. எல்லோரிடமும் இருக்கும் ஆத்மா ஒன்றுதான். நாயிடம், நரியிடம், ஏன் எறும்பிடம் கூட இந்த ஆத்மா உள்ளது என்பதுதான் உண்மை. ஆனால் அஞ்ஞானத்தின் காரணமாக இந்த உடம்புகளை பார்த்து நாம் வேறு அவை வேறு என்று தப்பு கணக்கு போடுகின்றோம் என்று சொல்கின்றார் ஆதிசங்கரர்.
ஆத்மாவை ஆத்மாதான் அறிய முடியும். அஞ்ஞானம் அழிந்தால்தான் ஆத்மா தெரியும். வானத்தை பாருங்கள், சூரியன் உள்ளது. மேகங்கள் அதன் மேல் வரும்பொழுது மறைந்தது போல் உள்ளது. அவை அகன்றவுடன் சூரியன் தெரிகின்றது. ஆக சூரியன் மறையவில்லை, மேகங்கள்தாம் அதனை மறைக்கின்றன. அதுபோல் அறியாமை நீங்கியவுடன் ஆத்மா தெரிய ஆரம்பிக்கின்றது. இன்னும் ஓர் உதாரணத்தை பார்ப்போம். ஒரு வியாபாரி பணம் பணம் என்று பறக்கிறான். அலைந்து அலைந்து தேடுகின்றான். ஆனால் ஒரு நாள் தன் ஒரே மகன் இறந்து போகின்றதைக் கண்டு மனம் நொந்து இந்த பணத்தால் என்ன பயன் என்று புத்தி தெளிகின்றான். இந்த புத்தி புதிதாக வந்தது அல்ல, ஏற்கனவே இருந்ததுதான். ஆசைகள் என்னும் திரைகள் அதை மூடிக்கொண்டு இருந்தன. இப்பொழுது அவை நீங்கியவுடன் மேகங்கள் விலகிய சூரியன் பிரகாசிப்பது போல அந்த அறிவு பிரகாசிக்கின்றது. மின்சாரம் ஒன்றுதான், ஆனால் அது பல்ப், ஃபேன், ஃப்ரிட்ஜ் என்கிற பொருட்களில் அதற்கு ஏற்றவாறு பணிபுரிவது போல ஆத்மாவும் பல உடல்களில் பணிபுரிகின்றது. உடல்கள்தான் வேறு, ஆத்மா ஒன்றே. உரைகள் வேறு வேறு, ஆனால் உள்ளே உள்ள பஞ்சு தலையணை ஒன்று என்பது போல இதை எடுத்துக்காட்டு இதற்கு மேல் தேவையில்லை எனலாம். இந்த அஞ்ஞானம் அழிய ஞானம் தேவை. இப்பொழுது இந்த பாடலின் அர்த்தத்தை பார்ப்போமா? அஞ்ஞானத்தால் ஆத்மா பலவாக பிரிவுபட்டு உள்ளது. சூரியன் பிரகாசிக்காத நேரமே இல்லை. மேகம்தான் மறைக்கின்றது சூரியனை. மேகம் விலக சூரியன் தென்படும். அதுபோல் ஆத்மா எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் பிரகாசிக்கின்றது. ஆனால் பாசத்திரைகள், அதாவது அஞ்ஞான திரைகள் அதனை மூடியுள்ளதால் நமக்கு அது தெரிவதில்லை. அந்த அஞ்ஞானம் மறைந்தால் அது வெளிப்படுகின்றது. ஓகே மக்களே, இதுவரை ஆத்மபோதம் என்று ஆதிசங்கரர் எழுதிய நூலில் 4 ஸ்லோகங்களின் தமிழ் விளக்கத்தை பார்த்தோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.